ஒரு 15 வயது சிறுவன் மீது ஒரு வழக்கு. கடையிலே ரொட்டி திருடும்போது பிடிபட்டான். நீதிபதி குற்றத்தை விசாரித்து அந்த சிறுவனிடம், உண்மையிலேயே நீங்கள் ஏதாவது ரொட்டி அல்லது பாலாடை கட்டி திருடினீர்களா என்று கேட்டார். சிறுவன் கீழே பார்த்து பதிலளித்தான், ஆம். நீதிபதி கேட்டார், ஏன் நீங்கள் வாங்கியிருக்க முடியாதா? பணம் இல்லை. குடும்பத்திடமிருந்து பெற்றுக்கொண்டிருக்கலாமே. வீட்டில் நோய்வாய்ப்பட்ட மற்றும் வேலையில்லாத அம்மா மட்டும்தான் இருக்கிறார்கள். நீங்கள் எதுவும் செய்யவில்லையா? கார் கழுவுவது என்னுடைய வழக்கம். என் அம்மாவை கவனித்துக் கொள்ள ஒரு நாள் விடுமுறை எடுத்தபோது நான் வேலையிலிருந்து நீக்கப்பட்டேன். நீங்கள் வேறு யாரிடமும் சென்று உதவி கேட்கவில்லையா? காலையிலிருந்து வீட்டை விட்டு வெளியேறி சுமார் 50 பேரிடம் சென்றேன். ஆனால் உதவி செய்யவில்லை. எனவே இந்த நடவடிக்கையை நான் கடைசியாக எடுக்க முடிவு செய்தேன். வாதங்கள் முடிந்ததும் நீதிபதி தீர்ப்பை சொல்லத் தொடங்கினார். திருட்டு, குறிப்பாக பசியுள்ள சிறுவன் ரொட்டி திருடுவது மிகவும் வெட்கக்கேடான குற்றமாகும். இந்த குற்றத்திற்கு நாம் அனைவரும் தான் பொறுப்பு. நான் உட்பட நீதிமன்றத்தில் உள்ள ஒவ்வொரு நபரும் குற்றவாளிகள். எனவே இங்கு இருக்கும் ஒவ்வொரு நபருக்கும் தலா $10 அபராதம் விதிக்கிறேன். $10 கொடுக்காமல் யாரும் இங்கிருந்து வெளியேற முடியாது. இவ்வாறு கூறி நீதிபதி தன்னுடைய பாக்கெட்டிலிருந்து $10 எடுத்து பேனாவை எடுத்து அதன்படி பெயரை எழுதத் தொடங்கினார். மேலும் பசித்த குழந்தையை போலீசிடம் ஒப்படைத்ததற்காக கடைக்கு $1000 அபராதம் விதிக்கிறேன். மேலும் பட்டினி கிடக்கும் சிறுவனிடம் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்ததற்காக காவல்துறைக்கு அதே தொகை அபராதம் விதிக்கப்படுகிறது. இந்த சிறுவனுக்கு அபராத தொகை முழுவதையும் கொடுத்து அந்த சிறுவனிடம் இந்த நீதிமன்றம் மன்னிப்பு கேட்கிறது. தீர்ப்பை கேட்டதும் நீதிமன்றத்தில் இருந்தவர்களின் கண்களிலிருந்து கண்ணீர் கொட்டியது. அந்த சிறுவனின் கை விலங்குகளும் அவிழ்க்கப்பட்டன. கண்ணீரை மறைத்துக் கொண்டு வெளியே வந்த நீதிபதியை சிறுவன் மீண்டும் மீண்டும் பார்த்துக் கொண்டிருந்தான். நமது சமூகமும் அமைப்புகளும் நீதிமன்றங்களும் அத்தகைய முடிவை எடுக்க தயாரா? பசியால் வாடும் ஒருவன் ரொட்டி திருடினால் பிடிபட்டால் அந்த நாட்டு மக்கள் வெட்கப்பட வேண்டும். உங்களை சுற்றியுள்ளவர்கள் உணவில்லாமல் தூங்கக்கூடாது. தயவு செய்து இந்த செய்தியால் நீங்கள் ஈர்க்கப்பட்டால் நீங்கள் வேறு எதையும் செய்யும் முன்பதாக உங்களை சுற்றி பார்த்து ஒருவரை மகிழ்ச்சி அடையச் செய்யுங்கள். நீங்கள் எவ்வளவு சிறியவராக இருந்தாலும் சரி, நீங்கள் இன்னும் சிறப்பாக இருக்கிறீர்கள். உங்களிடம் உள்ள சிறியவற்றிலிருந்து கொடுங்கள். கொடு, உனக்கு கொடுக்கப்படும்.